ரெடி பண்ணிட்டேன். இப்போ அந்த பபுள்ஸ் நல்லா போகிறதால அந்த ஆக்சிஜன் நல்லா கிடைக்காதுக்கு நம்மளால் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு மீன் தொட்டி மேவரிக்கோசரம். மேவரி இன்னும் பெருசாக வைக்கலாம்னு ஆசை எனக்கு. நம்மளுக்கு போதும். அந்த குளத்துக்கு போனால் பெரிய மீன் தொட்டி வாங்கிட்டு வரலாம். மேவரிக் வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Saturday. Saturday என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒன்று சாம்பார் இருக்கும், குழம்பு இருக்கும். சண்டே தான் நம்மளெல்லாம் ஸ்பெஷல் இல்லையா? Right, okay. இன்றைக்கி காலை நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ப்ரோக்ராம் நம்மளுக்கு ஏற்பாடாக இருக்குன்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஷார்ட்ஸ் பார்த்தவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மேரேஜ் ப்ரோக்ராம் வரீங்களா, ஏற்பாடு பண்ணீங்களான்னு கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ நம்மளாலேயும் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணி தர முடியுமான்ட்டு. ஒரு ப்ரோக்ராம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னு வச்சிங்களேன், நல்லாயிருக்கும். அரியலூரில் கூடிய சீக்கிரம் பண்ண போகிறேன். அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த சின்ன சின்ன ப்ரோக்ராம் தான் கூட சொல்லுங்கள். பர்த்டே ஃபங்க்ஷன், பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் உங்கள் வீட்டில் நடக்குதுங்களா? நாங்கள் வந்து ஒரு ஹாப்பியாக கொடுப்போம். இப்போ நகல் நட்சத்திரம் நாங்களாம் ஒன்றா வந்து ஒரு நாங்களே ஸ்பீக்கர் போட்டு எல்லாம் நாங்களே ஏற்பாடு பண்ணி ஒரு ஹாப்பினஸ் கொடுப்போம். ஓகே, ஒரு டைம் நல்லா பாஸ் ஆகும் உங்களுக்கு. ரைட், இன்றைக்கி இப்போ எங்கே போகிறேன்? மீன் தொட்டி வாங்கலான்னு போகிறேன். இது ஒரு மீன் தொட்டி இருக்குது. பேரன் மேவரிக் சாப்பிட்றது ஒரே அடம் பிடிக்கிறான். ஸோ கீழே கூட்டு போனால் சூரிய ரூமில் வந்து ஒரு மீன் தொட்டி இருக்குது. மீனை காமிச்சு ஊட்டிடுறாங்க. இங்கே ஒரு மீன் தொட்டி சும்மா தான் கிடக்கு. இந்த மீன் தொட்டி எடுத்துன்னு போயிட்டு 2 கலர் ஃபிஷ் வாங்கி விட்டுட்டு போட்டால் அவன் சாப்பிடுவான். அதுதான் கடைக்கு போகலான்னு இருக்கேன். பட் குளத்தூர் தான் மீன் மார்க்கெட்டு. அங்கே போனால் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். என்ன கிழமை இன்னைக்கு? சனிக்கிழமை. ஷே, மறந்துட்டேன். நேற்று பல்லாவரம் சந்தை, வெள்ளிக்கிழமைனா பல்லாவரத்தில் சந்தை போடுவாங்க. அங்கே வந்து மீன் தொட்டி விலை கம்மியாக இருக்கும், மீனும் விலை கம்மியாக இருக்கும்.
இப்போ அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க சொல்றாங்களேங்க.
பல்லாவரம் சந்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
பல்லாவரம் சந்தையை க்ளோஸ் பண்ணிட்டாங்களாமே.
தெரியலையே.
ஆமா.
அப்படிங்களா?
ஆமாங்க.
பல்லாவரம் சந்தை க்ளோஸ் பண்ணி பெரிய சந்தை
க்ளோஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி நான் பார்த்தேன். பண்ணிட்டாங்களான்றது எனக்கு கன்ஃபார்மா தெரியல. பாருங்க. பல்லாவரம் சந்தை க்ளோஸ்.
நம்ம பல்லாவரம் சந்தையில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், நான் கேட்டு பார்க்குறேன் அப்புறம். பல்லாவரம் சந்தை பெரிய சந்தைங்க. அதில் ஒரு குண்டூசிலேருந்து பெரிய சோபா செட்டு, பீரோ வரைக்கும் எல்லாமே அங்கே கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டு பல்லாவரம் சந்தை எல்லாமே அதில் கிடைக்கும். ஐயோ, தெரிஞ்சா நேற்றே போயிருக்கேன். சரி, இப்போதைக்கு பல்லாவரம் சந்தை இப்போ இருக்காது. இங்கே கிடையாது. மீன் மார்க்கெட்டு தான் கூட விலை ஜாஸ்தியாக இருக்கும். குளத்துக்கு போயிட்டு வந்துடுவேன்.
இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் போகிற 20 டிராஃபிக் வர ஆகும். பார்க்கலாம். சரி, பக்கத்தில் சிம்பிளாக அந்த மீன் வாங்கி வந்துடுறேன். என்ன சாப்பிட மாட்டேங்கிறான். குழந்தைங்களே சாப்பிட்றது ஒரே அடம் பிடிக்கும். என்ன சமையல் பார்க்கலாமா இன்றைக்கி? உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கி? ஆயிட்டு இருக்கா? ஆயிடுச்சா?
ஆகலைங்க, இன்னும் ஆயிட்டு இருக்கு.
ஆயிலையா? சரி, ஓகே. குக்கர் மட்டும் விசில் வந்துச்சு, அது என்னன்னு தெரில. பருப்பு தான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
நான் நிற்கிறடா ஆதம்பாக்கம். இங்கே ஒரு மீன் கடை ஒன்று இருந்துச்சு பெருசாக, பட் காணும். 2 கோல்டு ஃபிஷ் வாங்கி போகலான்னு பார்த்தேன். அந்த தொட்டியில் போடலான்ட்டு இங்கே தான் இருந்துச்சு. சுற்றி சுற்றி தேடுறேன், காணும். நம்ம தேடுறப்ப ஒன்றும் கிடைக்காது. அப்படியே நேராக போனால் கக்கன் பிரிட்ஜின்னு ஒன்று வரும். இப்படி காமிக்கிறேன் பாருங்க. அந்த கக்கன் பிரிட்ஜில் ஒரு மீன் கடை இருக்குது. இது ஆதம்பாக்கம். ஒரு பிரதர் எனக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, ஆனால் உங்களுக்கு கண்ணு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இங்கே ஒரு டாக்டர் இருக்கார் ஆதம்பாக்கத்தில் கக்கன் பிரிட்ஜு கிட்டனாரு. அது இந்த டாக்டர் தான், டாக்டர் பார்த்தசாரதி மெமோரியல் ஹாஸ்பிட்டல். ஏற்கனவே நான் வந்திருக்கேன் இங்கே ஒரு தடவை. கண்ணு என்னமா பட்டுடுச்சுன்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக பார்த்தாங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மி, 200 ரூவா அவ்வளோதான் கம்மியாகுங்க. இப்போ சாதாரண ஐ டாக்டர் எப்படின்னா 500 ரூவா வாங்குவார் இல்லையா, இங்கே 200 ரூவா 150 ரூபா ரொம்ப கம்மியாக பார்ப்பாங்க. சூப்பராக பார்க்குறாங்க. இங்கே தான் இது. இங்கே இருக்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. பார்த்தசாரதி மெமோரியல் ஹாஸ்பிட்டல். இந்த பார்த்தசாரதி டாக்டர் வண்ணார்பேட்டையில் இருந்தார். அவருடைய பையன் தான் மெமோரியல் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, ஆதம்பாக்கம் கக்கன் பிரிட்ஜி. அப்படியே வந்தால் இங்கே ஒரு அங்கேருந்து ஒருத்தர் வந்து கடை மாற்றிட்டாருன்னு சொன்னாங்க. பார்த்துருப்பேன் நான் அவரை. இங்கே தான்
டவர் இல்லை, டவர் கிடைக்குதான் பாருங்க.
இங்கே இருக்குது, போய் பார்க்கலாம். ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? Okay sir, okay sir. சூப்பராக இருக்கு பாருங்க. லவ் பேர்ட்ஸ் சார்கிட்ட நான் வாங்கினேன் ஒரு தடவை. இங்கே லவ் பேர்ட் நான் வாங்கினேன். கிட்ட நிறைய அடிச்சு சொல்லிட்டு ஃப்ரெண்டு. ஓகே, இது நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அது வந்து பேர் எவ்வளோ சொன்னார் மறந்துட்டேனே. இது எவ்வளோ சார் சொன்னீங்க பேர்? 80 ரூபா. ரைட், இது ஒரு பேர் கொடுங்க சார். அப்புறம் இதுக்கு இது ஒன்றா போடலான்ட்டாரு சார். இந்த கலர் கலராக இருக்குது பாருங்கள், பச்சை ரெட்டு. இது ஒரு பேர் கொடுங்க சார். அது சின்ன தொட்டி தான், பெரிய தொட்டி வாங்கணும். இது வந்து ஆஃப்ரிக்கன் பேர்டு.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஆஃப்ரிக்கன் பேர்டு பேர் எவ்வளோ சார்? ஆஃப்ரிக்கன் பேர்டு 2000 ரூபா. இது காக்டெயில் 1000. ஃப்ரெண்ட்லி பேர்டுன்றது இதுதானே காக்டெயில் ஃப்ரெண்ட்லி பேர்டு. ஓகே, வாங்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஆசிட் மாதிரி அவர் போட்டு க்ளீன் பண்ணியிருந்தார். அந்த தொட்டியில் வந்து அந்த தண்ணியோட கரை அப்படியே இருக்குது. அந்த ஆசிட் இருக்கான்னு பார்க்கணும். அது போட்டு தொட்டி கழுவி விட்டா நல்லாயிருக்கும். பாடி ஓகே, வாங்கி வந்தாச்சு. தொட்டியில் விட்டுலாம். ஆனால் இது சாகிற மாதிரி இருக்குது இந்த மீன். இங்கே பாருங்கள், தலைக்கெல்லாம் சாகிற மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? உடனே உள்ள விட்டுடலாம். அவ்வளோதான், விட்டுட்டேன். இதுதான் ரொம்ப டல்லாக இருக்குது, தெரியுதுங்களா? செத்துரும் போல தான் தெரியுது. நான் வாங்குறப்போ வேறு கொடுங்க என்ன கொடுத்துட்டார். தெரியுதுங்களா? அப்படியே சாயுது பாருங்கள். பட் இது எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள். சரி ஓகே, தண்ணி ஃபுல் பண்ணிடலாம். சமையலும் பார்த்துடலாம். அது கிளீன் பண்ணி சின்ன சமையல் பார்த்துடலாம். நான் போயிட்டு வரதுல நான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பீட்ரூட் பொரியல். அப்புறம்
இருங்க இருங்க, நான் எடுத்து தரேன்.
நீயா காமி.
வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி.
ம், இப்படியா அப்படியா? ம்,
கத்திரிக்காய் முருங்காய் காரக்குழம்பு.
காரக்குழம்பு தொக்கு மாதிரி வச்சுருக்கு, எவ்வளோ திக்கா
திக்காயிடுச்சுங்க, என்ன பண்ணுறது?
அரைக்கீரை கூட்டு,
கூட்டு, ரசம், சாதா ரசம்.
பூண்டு ரசமா சாதா ரசமா? அது ஒழிச்சு வச்சுருக்கேன்
இது ஒன்றும் ஒளிச்சு வைக்கல, பருப்பு இருக்குது.
குழந்தைக்கா?
இல்லை இல்லை, இது பருப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சு.
பருப்பு ரசம் போட்டுடலாம். ஆயிடுச்சா?
கேரட் பீட்ரூட் பொரியல்.
ஓ, கேரட்டும் போட்டுருக்கேன். எனக்கு கேரட்டும் பீட்ரூட்டு பீன்ஸு பிடிக்காத ஐட்டம்.
எது நல்லதோ உடம்புக்கு பிடிக்காதே உங்களுக்கு தான்.
கல்யாணத்தில் கூட கேரட்டு பீன்ஸ் விற்பாங்க, கையே தொட மாட்டேன் நான்.
நல்லது எதுவும் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை, என்ன பண்ணுறது? அவ்வளோதான் ஆயிடுச்சு.
இதான் நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ரைட் ஓகே, அந்த மீன் தொட்டி ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அந்த பபுள்ஸ் நல்லா போகிறதால அந்த ஆக்சிஜன் நல்லா கிடைக்காதுக்கு நம்மளால் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு மீன் தொட்டி மேவரிக்கோசரம். மேவரி இன்னும் பெருசாக வைக்கலாம்னு ஆசை எனக்கு. நம்மளுக்கு போதும். நம்ம குளத்துக்கு போனால் பெரிய மீன் தொட்டி வாங்கிட்டு வரலாம். மேவரி, ஏய் மேவரி ஹாதிரி கிட்டு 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 நேராக கை தொட்டாமல் போவான். No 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 Maverick தோசையா? ஏய் நல்லா பார்க்கலாம். குழந்தை அழுகுது. ஓகே, கிளைமேட் அப்படியே டல்லாயினே வருது, மழை பெய்கிற மாதிரி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.